ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் தமிழகத்தின் மிகச்சிறந்த நடிகையான நாட்டிய பேரொளின்னு பட்டம் வாங்கின அம்மா பத்மினி அவர்களோட ஜாதகம், நடிகர் ஆகிறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதி என்னங்கிறது ஸ்க்ரீனில் தெரிகிற ப்ளூ கலர் பாக்ஸில் பாருங்கள். லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு, லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு, லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு, லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு, ரெண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் தொடர்பு, ஏழாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் தொடர்பு, 7 குரு தொடர்பு, 10 குரு தொடர்பு, 10 ராகு தொடர்பு. இந்த 9 விதிகளும் இருக்கிற ஜாதகம் மிகச்சிறந்த நடிகராக வருவாங்க. அந்த விதத்தில் இந்த ரூல்ஸ் எல்லாம் பத்மினி அம்மாவோட ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்மினி அம்மா பிறந்தது ரிஷப லக்னம். லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டில் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய் குரு கேது, ஆறாம் வீடான துலாமில் சுக்கிரன், ஏழாம் வீட்டில் சூரியன் புதன், ஒன்பதாம் வீட்டில் சனி, 10ஆம் வீட்டில் ராகு மாந்தி. இப்படி இவங்களோட ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகத்திற்கு சிஆர்பி மெத்தடில் சொல்லப்பட்டிருக்கிற 9 விதிகளும் எப்படி தனித்தனியாக மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போது முதல் விதி என்ன அப்படின்னா, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் இருக்கிற சூரியன் லக்னத்தை பார்க்கறதால முதல் விதி பொருந்தி வருது. இப்போது நார்மலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் லக்னத்தையோ அல்லது லக்னாதிபதியோ தொடர்பாக ஏற்படுத்தலை. இப்போ சிஆர்பி மெத்தடில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரே கிரகத்தின் 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது அந்த கிரகங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த விதத்தில் இங்கே பத்மினி அம்மாவோட ஜாதகத்தில் ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் வீடான மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது. அதே சமயம் கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் ராகு பகவான் இருக்குது. இந்த சந்திரனும் ராகுவும் அமர்ந்த நட்சத்திரங்கள் இரண்டுமே ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சந்திரனை கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஜாதகத்தில் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சிவப்பு கலரில் சந்திரனை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி துலா ராசியில் சுக்கிரன் பகவான் இருக்கிறது விசாகம் நட்சத்திரம். கும்பத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மாந்தி இருக்குது. விசாகம் நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரம். அப்போ ஒரே கிரகத்தின் மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையிற கிரகங்களை இடம் மாற்றி வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற முறையில் துலாம் ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கிற சுக்கிரனை கும்ப ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்போது லக்னாதிபதியான சுக்கிரனும் சந்திரனும் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. இந்த விதத்தில் இரண்டாவது விதி பொருந்தி வருது. மூணாவது விதி லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. லக்ன புள்ளி மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போது லக்னமும் செவ்வாயும் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். மேலும் சிம்ம ராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் சிஆர்பி மெத்தடில் சொல்லப்பட்டிருக்கிற வழியில் துலாம் ராசியில் இருக்கிற சுக்கிரன் கும்பராசிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அந்த சுக்கிரனை செவ்வாய் தனது ஏழாம் பார்வையாக பார்க்குது. இந்த விதத்திலையும் லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது நாலாவது ரூல், ரிஷபம் என்பது சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால இதற்கு தனியாக நம்ம தொடர்பை தேட வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சாவது விதி 2, 11 தொடர்பு. அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் விருச்சிக ராசியில் இருக்கு. சிம்ம ராசியில் இருக்கிற குரு பகவான் நேரடியாக புதனோடு கனெக்ட் ஆகலை. அதே சமயம் குரு அமர வீடு கொடுத்த சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறதால சூரியனும் புதனும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது 7, 11 தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய், 11ஆம் வீட்டு அதிபதியான குரு ரெண்டு பேருமே சேர்ந்து சிம்ம ராசியில் இருக்காங்க. ஒரே வீட்டில் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏழாவது ரூல், ஏழாம் வீட்டிற்கு குரு தொடர்பு. இங்கே பாருங்க, ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் சிம்மத்தில் இருக்கு, கூடவே குரு இருக்கிறதால ஏழாம் வீட்டிற்கு குரு தொடர்பு வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ரோல், 10ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு 4ஆம் வீடான சிம்மத்தில் குரு பகவான் இருக்கு. அங்கே இருக்கிற குரு தனது ஏழாம் பார்வை மூலமாக ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் வீடான கும்பத்தை பார்க்குறாங்க. அந்த விதத்தில் 10ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு வந்திருக்கு. லாஸ்ட் ரூல், 10 ராகு தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் வீடுங்கிறது கும்பம். அந்த கும்பத்திலேயே ராகு பகவான் இருக்கிறாரு. அப்போது 10ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு கிடைச்சிருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த விதத்தில் மிகச்சிறந்த நடிகர் ஆகிறதுக்கான சிஆர்பி மெத்தேடில் சொல்லப்பட்டிருக்கிற 9 விதிகளும் நாட்டிய பேரொளின்னு பட்டம் வாங்கின பத்மினி அம்மாவோட ஜாதகத்தில் பொருந்தி வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் மிகச்சிறந்த நடிகரோட ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.